ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து அடீனியம் சேல் வீடியோ போடலை, அடீனியத்தோட பேக்கிங் வீடியோ தான் போட போகிறோம். ஒரு கஸ்டமர் வந்து நமக்கு கொஞ்சம் பிளான்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிளான்ட்ஸை எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறோம், இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பேக் பண்ணி அனுப்புறது. இப்போ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிளான்ட்ஸை வந்து பேக் பண்ணி அனுப்புறதை தான் இந்த வீடியோவில் நான் போடலான்னு நினைக்கிறேன். ஒரு பேக்கிங் வீடியோவாக போடலான்னு நினைக்கிறேன். அப்போ நமக்கு பார்க்கலாம். இதுதான் என்னோட ஒரு கஸ்டமர் வந்து ஆர்டர் போட்ட பிளான்ட்ஸு. ரெண்டு ஸ்டெப்பாக வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ நான் வந்து அதை ஒன்றா சேர்த்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இதை வந்து வீடியோ எடுக்கிறேன். இதுதான் வந்து டோட்டலாக அவங்க வந்து ஆர்டர் பண்ண பிளான்ட்ஸு. இதோட கேடக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே. நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாமே வந்து நல்ல ரேட்டுக்கு வரக்கூடிய பிளான்ட்ஸுன்னு. வெறும் இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு இந்த ரேட்டுக்கான பிளான்ட்ஸ் தான். எல்லா பிளான்ட்ஸோட கேடக்ஸை நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த கேடக்ஸில் வரக்கூடிய பிளான்ட்ஸ் தான் நாங்கள் வந்து இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறுரூவா ரேட்டுக்கு கொடுக்குறோம். நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க இவங்க வந்து இருநூறு ரேட்டுக்கு காமிக்கிறதெல்லாம் சின்ன பிளான்ட்ஸாக இருக்கும்னு. அவங்க ஆர்டர் பண்ணது போக நாங்கள் வந்து நாலு பிளான்ட்ஸு ஃப்ரீ பிளான்ட்டாக வந்து கொடுக்க போகிறோம். இவ்வளோ பல்காக வந்து ஆர்டர் பண்ணதுனால இந்த இதாக காமிச்சிருக்கே இல்லையா, இந்த நாலு பிளான்ட்ஸ் வந்து ஃப்ரீ பிளான்ட்ஸ் அது கூட வச்சு கொடுக்க போகிறேன். எல்லாமே வந்து நல்ல ஃப்ளவர் தான். இங்கே வந்து நாங்கள் ரேட்டு போட்டிருக்கிறது வந்து வெரைட்டியை பொறுத்து வந்து ரேட்டு போடலை. வெரைட்டியை பொறுத்து நம்ம ரேட்டு போட்டோன்னா நல்லாவே ரேட்டு வரும். நான் வந்து சைஸை பொறுத்து தான் இருநூறு, இருநூற்றம்பது, முந்நூறு இந்த ரேட்டுக்கு வந்து சொல்லியிருக்கேன். எல்லாமே நல்ல ஃப்ளவர் தான் கொடுத்துருக்கிறது, எல்லாமே நல்ல ஃப்ளவர் தான். இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா இதில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சாஃப்ட் ஃபங்கி சைடில் முக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி தான் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்புறது. லீஃப் எதுவும் கட் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஃபுல் பிளான்ட்டாக தான் வந்து உங்களுக்கு வரும். லீஃப் எல்லாம் கட் ஆகாமல் இந்த மாதிரி ஃபுல் பிளான்ட்டாக தான் வரும். அதே மாதிரி சாஃப்ட் ஃபங்கி சைடில் முக்கி ட்ரை பண்ணி வெயிலில் வச்சு ட்ரை பண்ணி தான் உங்களுக்கு வந்து பத்திரமா பேக் பண்ணி அனுப்புறது. அப்போ அதை எப்படி வந்து பேக் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளான்ட்ஸை எடுத்து தனித்தனியாக தான் ஃபஸ்ட்டு வந்து பேப்பரில் மடித்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுறது. எல்லா பிளான்ட்டையும் சேர்த்து ஒன்றா அப்படியே வைக்க மாட்டோம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் தனியாக ஒவ்வொரு பிளான்ட்டாக தனித்தனியாக எடுத்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சு கொடுக்குறது. இப்போ இது உங்களுக்கு ஒரு டெமோ, நாங்கள் எப்படி பேக் பண்ணுறோம், உங்களுக்கு வந்து பிளான்ட் வந்து எப்படி கிடைக்கிது, நல்லபடியாக பேக் பண்ணி தானே தாராங்க அப்படியெல்லாம் சிலவங்களுக்கு டவுட் இருக்கும் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ அவங்களுக்காக தான் அவங்க வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து போடுறது.
உங்களுக்கு கையில் வந்து இப்போது ஃப்ளவரோ ஃப்ளவர் அதில் எப்படி நிற்குதோ அப்படியே வச்சு தான் அனுப்புறது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொக்கேக்கு வந்து நம்ம வந்து ஃபோல்டு பண்ணுறது மாதிரி தான் ஃப்ளவரை வச்சு தான் அனுப்புறது. சில டைம் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சில டைமில் வந்து ஃப்ளவர் தொழிஞ்சு போகலாம், ஏன்னா பேக்கிங்கில் வர்றதால. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்திருந்தோம் இல்லையா பாக்ஸு, அதுக்குள்ளாடி வந்து எல்லா பிளான்ட்ஸும் கொள்ளாது. அதனால இதில் கொள்கிற அளவுக்கான பிளான்ட்ஸ் எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த அடுத்த பாக்ஸில் வந்து பேக் பண்ண போகிறோம். இப்போ இது இது வந்து பேக் பண்ணிவிட்டு நான் வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ அடுத்த பாக்ஸுக்கான பேக்கிங் தான் நடந்துகிட்ருக்கு. இப்போது மிச்சம் இருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி அடுத்த பாக்ஸில் வந்து வைக்கலாம். பேப்பரில் ஃபோல்டு பண்ணி அடுத்த பாக்ஸில் வைக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸை வந்து நம்ம இந்த செல்லோ டேப் வச்சு சீல் பண்ண போகிறோம். நம்ம வந்து பாக்ஸோட ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு ஒட்டி வைக்கும்போது இன்னும் கூட பாக்ஸ் கொஞ்சம் கூட ஸ்ட்ராங் ஆகும். அப்போ வந்து கொரியர் மேன் ஏதாச்சும் தூக்கி போட்டாலும் வந்து பிளான்ட்ஸுக்கு எந்த டேமேஜும் வராது. அதே மாதிரி தான் அடுத்த பாக்ஸ்லேயும் வந்து நம்ம செல்லோ டேப்பால் ஃப்ரண்ட் பேஜ் அதே மாதிரி பேக்லேயும் வந்து நல்லாவே சுற்றி எடுத்தாச்சு. வந்து பேக் சைடு வந்து சுற்றுறாங்க. அப்போது நீங்கள் வந்து அடீனியம் பிளான்ட்ஸ் நாங்கள் எப்படி வந்து பேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்குமே வந்து கொஞ்சம் திருப்தியாக இருந்திருக்கும், இந்த மாதிரி தான் வந்து நமக்கு சேஃபாக தான் பேக் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்னு. அப்போது நம்ம வந்து கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு அடீனியம் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் லோட்டஸ் டியூபர் வேணும்னாலும் இன்டோர் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் பார்த்துட்டு உடனே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.